Hi all, welcome back to my channel Abin alakiya illam. இதில் வந்து பார்த்திங்கன்னா flipkart meeshoவில் இருக்கிற ஆன்லைன் ஷாப்பிங் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா, பார்த்தரலாம் வாங்க. ஆர்டர் போட்டிருக்கிறது பார்த்திங்கன்னா மீஷோலேருந்து தான் ஆர்டர் போட்டிருக்கோம். ஃபஸ்ட்டு வந்து நான் கண்ணாடி ஆயில் பாட்டில் ஆர்டர் போட்டிருந்தேன். அதில் வந்து 2 சிலிக்கான் ப்ரெஷ் கொடுத்துருந்தாங்க. நெக்ஸ்ட் ஒரு பொன்னல் கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு கேப் கொடுத்துருந்தாங்க ஆயில் ஊற்றுற மாதிரி. நெக்ஸ்ட் வந்து 4 பைசஸ் பாட்டில் கொடுத்துருந்தாங்க. குவாலிட்டி வைஸ் ஓகே தான். லைட்டாக கிராச் இருந்ததுனால நான் ரிட்டன் போட்டேன். பேக்கிங் எல்லாமே சூப்பராக தான் வந்துருந்துச்சு. நம்ம பேக்கிங் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாட்டில் உடையாத அளவுக்கு மீஷோவில் வந்து ஒரு பொருள் ஆர்டர் போடுறது பெருசில்லை, அது போட்டால் டிலே ஆகும், அதுதான் பிரச்சனையே. ஆனால் மற்றபடி குவாலிட்டி வைஸ் ஓகே தான், நல்லா இருந்துச்சு. இந்த ஆயில் பாட்டில், பைசஸ் பாட்டில் ரெண்டுமே. சரி, கிராச்சாக இருந்ததுனால நான் எக்ஸ்சேஞ்ச் போட்டிருக்கேன். ரிட்டன் வந்துச்சுன்னா நான் உங்களுக்கு ஃபில் பண்ணிவிட்டு எப்படி இருக்குது என்னன்னு சொல்லிட்டு சொல்கிறேன். ஆனால் லீக்லாம் ஆகலைங்க, நல்லாவே இருக்குது. தண்ணி ஊற்றி செக் பண்ணி பார்த்துட்டேன். நெக்ஸ்ட் நான் வந்து செப்பல் ஸ்டாண்டு தான் ஆர்டர் போட்டிருந்தேன். செப்பல் ஸ்டாண்ட் வந்து பார்த்திங்கன்னா 350க்குள்ளே தான் வந்துச்சு. ஆஃபரில் நான் வாங்கியிருந்தேன். அதில் வந்து த்ரீ ஸ்டாண்ட் மாதிரி கொடுத்துருக்காங்க. நம்ம 3 ரேக்கில் நம்ம வச்சுக்கலாம். 3 ரேக் கொடுத்துருக்காங்க. சைடில் வந்து ஒரு 2 ஃபிட் பண்ணுறதுக்கு நட்டும் போல்டும் கொடுத்துருக்காங்க. முன்னாடி வந்து டிசைனுக்கு ஒரு ஹேங்கர் மாதிரி ஒன்று கொடுத்துருந்தாங்க. இதில் ஃபுல்லாக செப்பல்ஸ், ஆயில் பாட்டில் வச்சுருக்கேன். வாஷிங் மிஷின் ஆயில் பாட்டில் இது வச்சுருக்கும் போது ரொம்ப பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கு. நான் உங்களுக்கு பிக் வந்து மேலே சென்ட் பண்ணுறேன் பாருங்கள். நெக்ஸ்ட் நான் ஆர்டர் போட்டிருந்தது அக்கா வந்து 24 கண்டெய்னர் ஆர்டர் போட சொல்லியிருந்தாங்க. இது வந்து ஃப்ளிப்கார்ட்டில் வாங்கியிருந்தது தான். இது வந்து ஃபுல் விளாக் கிச்சன் விளாக்லேயே நான் போட்டிருக்கேன். கீழே உங்களுக்கு லிங்க் கொடுத்துருக்கேன், வேணா டச் பண்ணி பாருங்கள். இதுலேயும் நான் உங்களுக்கு லிங்க் கொடுக்குறேன். நல்லாவே டைட்டாகவே இருக்குது, பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கு. நெக்ஸ்ட் வந்து நம்ம ஆர்டர் போட்டிருந்தது பார்த்திங்கன்னா ஷாப்பர் தான் ஆர்டர் போட்டிருந்தோம். இது வந்து மீஷோவில் தான் நான் வாங்கியிருந்தேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 200க்குள்ளே தான் வந்துச்சு. 200 250க்குள்ளே தான் வந்துச்சு. இதை பேக்கிங்லாம் பார்த்திங்கன்னா நல்லா இருந்துச்சு. பார்சல் வந்து பாக்ஸோடு வந்துருந்துச்சு. கீழே வந்து பிளேட் கொடுத்துருந்தாங்க. பிளேடில் வந்து மூணு ஷார்ப் இருக்க மாதிரி கொடுத்துருந்தாங்க. இதில் நம்ம வெஜிடபிள்ஸ்லாம் இன்னும் நான் போட்டு கட் பண்ணல. இதுவும் அக்காவுக்காக தான் வாங்கியிருந்துச்சு, புது வீட்டுக்காக. இதை நம்ம ஃபிட் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். நல்லாவே ஒர்க் ஆகுது. இது நம்ம வெஜிடபிள்ஸ் போட்டு ஒர்க் பண்ணாலும் நல்லா ஒர்க் ஆகும். ரிவ்யூ நிறையா பேர் வாங்கியிருக்காங்க. ஸோ இதை நாங்கள் சூஸ் பண்ணி வாங்கியிருந்தோம். நெக்ஸ்ட் வந்து பட்டர்ஃப்ளை மிக்ஸி தான் நாங்கள் ஆர்டர் போட்டிருந்தோம். ஃப்ளிப்கார்ட்டில் தான் வாங்கியிருந்துச்சு. 4 ஜார் கொடுத்துருந்தாங்க. 4 ஜாரில் வந்து ஒன்று வந்து பெரிய ஜார், இன்னொன்று குட்டி ஜார், அதுக்கப்புறம் ஜூஸ் அரைக்கிற மாதிரி 2 ஜார் கொடுத்துருந்தாங்க. தள்ளி விடுறதுக்கு ஒரு சின்னதாக ஒரு பிளாஸ்டிக்கில் ஒரு ஸ்பூன் கொடுத்துருந்தாங்க. ஆனால் இதில் பவுட்ரு எல்லாமே பார்க்குறதுக்கு நல்லா அரைச்சிக்கலாம். ஏற்கனவே நான் யூஸ் பண்ணியிருக்கேன். அதனால் அக்காவுக்கு இப்போ பட்டர்ஃப்ளை மிக்ஸி தான் வாங்கியிருந்தாங்க. நெக்ஸ்ட் நம்ம ஆர்டர் போட்டிருந்து பார்த்ததுன்னா ஸ்டாண்ட் தான் ஆர்டர் போட்டிருந்தோம். ஆயில் வைக்கிற ஸ்டாண்ட் ஆர்டர் போட்டிருந்தோம். அது வந்து நான் அக்கா வீட்டில் வச்சுருக்கேன். அதோட லிங்க் வந்து உங்களுக்கு நான் கொடுக்குறேன், நீங்கள் பாருங்கள். இது வந்து மீஷோவில் தான் வாங்குச்சு. நல்லா தாங்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. 360 ரேஞ்சில் வந்துச்சு இது பார்க்குறதுக்கு.
சரி, ஸ்டோரேஜ் பாக்ஸ் வாங்கலான்னு சொல்லிட்டு ஸ்டோரேஜ் பாக்ஸ் வாங்கியிருந்துச்சு. இது ஃப்ளிப்கார்ட்டில் வாங்கியிருந்துச்சு. மீஷோலையும் அவைலபிள் இருக்குது. இதையும் நான் உங்களுக்கு லிங்க் கொடுக்குறேன், பாருங்கள். இதில் வந்து நம்ம மேக்கப் திங்ஸு, வளையல், பேங்கிள் இந்த மாதிரி நம்ம போட்டு வச்சுக்கலாம். மசாலா ஐட்டம்ஸ் எல்லாத்தையும் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். மாவு ஐட்டம், மாவு பக்கெட், கடலை மாவு அந்த மாதிரி ஐட்டம்லாம் போட்டு வச்சுக்கலாம். மொத்தம் 3 வந்திருக்கு. மூணுமே வேரியன்ட் கலரில் தான் வந்திருக்கு. நல்லாயிருக்கு. பிளாஸ்டிக் மாதிரி கிடையாது. நல்லா நல்லா ஹேர் டைட்டாக க்ளோஸ் ஆகுது. ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வைக்கிற கண்டெய்னர் தான் நம்ம ஆர்டர் போட்டிருந்தோம். ஃப்ரிட்ஜில் காயெலாம் வெஜிடபிள்ஸ்லாம் நான் ஸ்டோர் பண்ணிகிட்டு இருந்தேன், அதுதான். இதுவும் அக்காவுக்காக தான் வாங்கியிருந்துச்சு. இதுவும் நான் மீஷோவில் தான் வாங்கினேன். 300க்குள்ளே தான் வரும். 300க்குள்ளே வரும். மொத்தம் 6 வரும். நம்ம வெஜிடபிள்ஸ் எல்லாமே ரொம்ப நாள் 2 வீக்ஸ் பக்கம் தாங்குது. நம்ம வெஜிடபிள்ஸ் வந்து 2 வீக்ஸ் ஒன்ஸ் நம்ம பாக்ஸ் மட்டும் மாற்றி வச்சா போதும். வெஜிடபிள்ஸ் வைக்கும் போதே வாஷ் பண்ணி வச்சிட்டோம்னா இன்னும் நல்லாயிருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா மெட்டீரியலும் ரொம்ப நல்லாயிருக்கு பார்க்குறதுக்கு. உங்களுக்கு இதெல்லாம் பிடிச்சிருக்கு, ஓகே, எனக்கு இதெல்லாம் எனக்கு ஓகே வாங்கணும்னு தோணுச்சுன்னா நான் கீழே லிங்க்கும் கோடு உங்களுக்கு கொடுத்துட்றேன். அதோட ப்ரைஸ் டீட்டெயிலும் உங்களுக்கு கொடுத்துட்றேன். உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா இதில் டச் பண்ணி வாங்கிக்கோங்க. இல்லை கோடை வந்து மீஷோவில் சர்ச் பண்ணிங்கன்னா அந்த கோடோட லிங்க் வந்துடும் உங்களுக்கு. இது வந்து நம்ம ஃப்ளிப்கார்ட்டில் வாங்கியிருந்தோம். ஃப்ளிப்கார்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா இதோட பிரெட் சைஸ் வந்து நம்ம வித்தும் லென்த்தும் அளந்துக்கணும். லென்த் அளந்துட்டு நம்ம அதிலே போட்டோம்னா அதிலே வருது. உங்களுக்கு நான் லிங்க் ஃப்ளிப்கார்ட் லிங்க் கொடுக்குறேன். கீழே நீங்கள் உங்களுக்கு என்னென்ன கலர் வேணும், ஒரு 5 கலர் 6 கலர்ஸ்க்கு மேலே இருக்குது. நீங்கள் எந்த கலர் வேணுமோ அந்த கலர் போட்டுக்கலாம். நெக்ஸ்ட் விளாகில் பார்க்கலாம். பாய்.